ஹாய் கைஸ், வணக்கம். Welcome to mask மனிதன். டுடே நம்ம வந்து ஒரு ஆன்லைன் ஜாபை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வரும். இது மாதிரி நாங்கள் ஆன்லைன் ஜாப் ப்ரொவைட் பண்ணுறோம், நீங்கள் வந்துட்டு வில்லிங்காக இருக்கீங்களா ஒர்க் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வரும். ஸோ அதில் வந்து நீங்கள் எஸ் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா வந்துட்டு மற்ற டீட்டெயில்ஸ் தான் சொல்லிவிட்டு உங்களுக்கு வந்து ஒரு ரிவ்யூ டாஸ்க் மாதிரி கொடுப்பாங்க. நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு லிங்க் சென்ட் பண்ணுவாங்க. அந்த லிங்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா மேப் உள்ள போகும். அது உள்ளே போயிட்டு நீங்கள் ஒரு ஃபைவ் ஸ்டார் ரிவ்யூ கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்க அந்த வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து நீங்கள் அதை சென்ட் பண்ணுற வாட்ஸ்அப்பில் நீங்கள் அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை சென்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது எல்லாமே உங்களுக்கு வந்து லைவ் வீடியோங்க. ஸோ இதை எல்லாமே எப்படி நம்ம லைவாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு லைவ் ரெக்கார்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நான் உங்களுக்கு வந்து I am done அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க நமக்கு ரிப்ளை பண்ணுவாங்க கண்டிப்பாக. பாருங்கள், கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து நம்ம டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கேட்பாங்க. ஏஜ், நேம் என்ன, என்ன ஒர்க் பண்ணுறீங்க, உங்களோட யூபிஐ ஐடி எல்லாமே நீங்கள் வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை சென்ட் பண்ண உடனே அவங்க வந்துட்டு ஒரு டெலிகிராம் லிங்க் ஒன்று அனுப்பிச்சி விடுவாங்க. அதில் போய் நமக்கு சேலரி கோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அந்த டெலிகிராம் லிங்க்கை கிளிக் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட போய் நம்ம அதோட சேலரி கோடை வந்துட்டு டைப் பண்ணி அனுப்புகிறோம். ஸோ ஃபுல்லாகவே உங்களுக்கு லைவாக தான் இப்போ காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். சேலரி கோடை வந்துட்டு அவங்க நமக்கு வாட்ஸ்அப்பில் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. அதை வந்துட்டு டெலிகிராமில் உங்களுக்கு சென்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. அந்த டீட்டெயில்ஸ்லாம் அவங்களுக்கு வந்துட்டு சென்ட் பண்ணணும். சென்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நமக்கு வந்துட்டு அந்த டாஸ்க்கை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இது மாதிரி டாஸ்க்லாம் இருக்குது, டெய்லி வந்துட்டு எயிட்டீன் டு டுவெண்ட்டி டாஸ்க் இருக்கும், நீங்கள் அதை பண்ணணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஓகே, நான் பண்ணுறதுக்கு ரெடி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு குரூப்பில் ஒன்று லிங்க் அனுப்பிச்சு விட்டு அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி அவங்களுக்கு அதே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு பேமெண்ட்டை ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண சொல்லுவாங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு லைவ் தாங்க இது. ஸோ அடுத்து கொஞ்ச நேரத்தில் நம்மளோட டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சோம், அது வந்து இந்த டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நம்ம ஆமாம் அப்படின்னு சொல்லணும். சொன்னதுக்கப்புறம் ஓகே வெயிட் பண்ணுங்கள், உங்களோட இதை வந்து ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் அனுப்பிச்சிட்டோம், அஞ்சுலேருந்து ஒரு முப்பது நிமிஷத்துக்குள்ளே உங்கள் அமௌண்ட் ஏறிடும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. சரி, நான் வெயிட் பண்ணிட்டேன். திடீர்னு பார்த்தா ஒரு டூ ஹண்ட்ரட் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆச்சு. பார்த்துக்கோங்க, பாருங்கள், லைவாக காமிக்கிறேன். டூ ஹண்ட்ரட் வந்துட்டு என்னோடய அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிடுச்சு. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். இது வந்துட்டு முழுக்க முழுக்க ஸ்கேமுங்க. ஸோ இதை யாரும் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. இது வந்துட்டு ஒரு அவேர்னஸ். தயவு செஞ்சு உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க, இல்லை அதை பிளாக் பண்ணிவிடுங்க. தயவு செஞ்சு அவங்கள்ட்ட ரிப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் விளையாடாதீங்க இந்த டாஸ்க்கெலாம். இதுக்கு அடுத்த அடுத்த டாஸ்க்கில் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
இது முழுக்க முழுக்க உங்களுக்கு உங்களுக்கு அவேர்னஸ் ஏற்படுத்தணும், நம்ம என்னோட சப்ஸ்கிரைபருக்கு இதெல்லாம் தெரியணும் அப்படின்றதுக்காக நான் லைவாக இது பண்ணி இந்த டாஸ்க்கை அச்சீவ் பண்ணி நான் டூ ஹண்ட்ரட் வாங்கினேன். ஸோ இதை தயவு செஞ்சு இது யாரும் பண்ணாதீங்க. இந்த ஃபஸ்ட்டு டாஸ்க்கு மட்டும்தான் இது மாதிரி நான் நமக்கு அமௌண்ட் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து நம்மளை அமௌண்ட் பே பண்ண வச்சு அந்த அமௌண்ட்டை ஏமாற்றிடுவாங்க, திரும்ப தரமாட்டாங்க. ஸோ உங்களோட ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. தயவு செஞ்சு யாரும் இது மாதிரி வந்துட்டு ஒரு டாஸ்க்லாம் வந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு இது மாதிரி யாரும் பண்ணாதீங்க. இது மாதிரி நீங்கள் டாஸ்க் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு அமௌண்ட் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது மெசேஜ் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு விளையாடாதீங்க. நீங்கள் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நான் அக்கௌண்ட் நம்பரை பிளாக் பண்ணிவிடுங்க. தயவு செஞ்சு இதை யாரும் விளையாடாதீங்க, உங்களோட பணம் லாஸ் ஆகும். அப்புறம் வந்துட்டு லாஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனாக்கா மாஸ்க் மனிதன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.